தமிழர்களின் number one choice Tamil matrimony.
G R C Jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் அடையா சார் நீங்கள் கேட்குறீங்க, இந்த கன்னிராசிக்காரர்கள் படாத பாடும். சரி சரி சரி, இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க ஒருத்தர் வீட்டில் இருந்தாங்கன்னா அது வீட்டை பற்றியே நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தானாக முன்னுக்கு வந்துடுவீங்கன்னுலாம் சொன்னேன். அப்போது பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா யார்? நீங்கள் தான். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. ஜூன் வரைக்கும் நம்ம வேலைக்கே பிரச்சனை. தனக்கு மிஞ்சியது தான் தானமும் தர்மமும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டித் தேர்வு இதுதான். இன்டர்னல் கம்பெனிக்குள்ளே இருக்கிற ப்ரமோஷனில் எக்ஸாம் எழுத போகிறேன், எழுதுங்க. மூணாம் சுத்துல முழுமை காணுமாடா. ஆ, அது கூட சில பேருக்கு தான். உங்களுக்கு நாலாம் சுத்து அஞ்சாம் சுத்து தாண்டும். அதனால நமக்கும் லவ்வுக்கும் ஆகாது. ஏழாம் பொருத்தம். உண்மையிலேயே ஏழாம் இடத்துல தான் இருக்காரு சனி. அப்போ நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? தேவையில்லாமல் time waste, time waste, energy waste, money waste, all waste. அப்போ நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் முக்கியமாக நீங்கள் நீங்கள் சந்திக்க போகிற மிகப்பெரிய பிரச்சனையாக தான் மனைவியை கேட்டு தான் முடிவெடுப்பீங்க. அது உங்கள் குணம். அதே மாதிரி வேலையை விடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபோன் பண்ணி, இங்கே சென்னையில் இருக்கிறவங்க ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க, அங்கே சென்று சூரிய பகவானை வழிபடுங்க. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் என்ன ஒரு ப்ளஸ்னா, விஸ்வகர்மா பிறந்த நட்சத்திரமே நீங்கள் தான். ஒரு சாம்ராஜ்யத்தை நீங்கள் உருவாக்க போறீங்க, எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக போறீங்க. அதே மாதிரி மதுரை குருவித்துறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்ராத வல்லப பெருமாள்னு ஒரு கோயில் இருக்கு. சித் உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் அடையா சார் நீங்கள் கேட்குறீங்க, இந்த கன்னிராசிக்காரர்கள் படாத பாடும். சரி சரி சரி, நம்ம அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். மூன்று நட்சத்திரங்கள் உங்கள் ராசியில் இருக்குங்க. அந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் அந்த சப், அந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, கன்னிராசிங்கிறது ஜென்ரல், அதுக்குள்ளே சப் கேட்டகரி இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள்லாம் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் என்ன பண்ணலாங்கிறது அந்த முயற்சி தான் இது. இதை அப்படியே கேட்டு அப்படியே செஞ்சீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கன்னிராசிக்காரர்கள் இருக்க மூன்று நட்சத்திரங்கள் உத்தர நட்சத்திரங்க, இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உங்களுக்கு உள்ளே இருக்குது இந்த கன்னிராசி செக்மெண்ட்டில். அடுத்தா கன்னிராசியில் வேற என்ன நட்சத்திரம் இருக்குது? அடுத்து ஹஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு இருக்குது, நான்கு பாதங்களும் சேர்ந்து. அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு இருக்குது. இதெல்லாம் சேர்ந்தது தான் நீங்கள். இங்கிட்ட ஒரு மூணு நாலு, நடுவில் ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு, அங்கிட்ட ஒரு ஒன்று ரெண்டு, எல்லாம் சேர்ந்தது. இப்போ முதல்ல இந்த உத்தரம் ரெண்டு மூணு நாலு பார்ப்போம். ஏற்கனவே உத்தரத்தை பற்றி நான் சொன்னேன். என்ன அப்படின்னா லக்ஷ்மியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் அப்படின்னு சொன்னேன். இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க ஒருத்தர் வீட்டில் இருந்தாங்கன்னா அது வீட்டை பற்றியே நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தானாக முன்னுக்கு வந்துடுவீங்கன்னுலாம் சொன்னேன். அப்போது பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா யார்? நீங்கள் தான். கன்னிராசிக்காரர்கள் உத்தர நட்சத்திரத்தில் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் பிறந்தவர்கள் லக்ஷ்மி வழிபாட்டை தொடர்ந்து செய்தால் இந்த வருடம் சூப்பராக இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். சிங்கப்பெருமாள் கோயில் போங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. சிங்கப்பெருமாள் கோயில் போங்க, ஸ்ரீரங்கம் போங்க. அதே மாதிரி உங்களுக்கு யார்? சூரியன் தான் உங்களுடைய நட்சத்திராதிபதி. அப்படிங்கும்போது பெரும்பாலும் சண்டேஸில் இங்கெல்லாம் போங்க. இந்த சூ இந்த சூரியனை பொறுத்த வரைக்குமே எப்படின்னா, சூரியனுடைய ஒரு பெரிய பவரே என்னன்னா, லைக் கர்ணன் மாதிரி எதை கேட்டாலும் நீங்கள் கொடுத்துருவீங்க. வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாது. உங்களுடைய வள்ளல் குணம் தான் உங்கள் பெரிய ப்ராப்ளமே. இதை கொஞ்சம் சுருக்கிக்கிங்க. கிருஷ்ணர் கூட குசேலனுக்கு ரெண்டாவது பாகம் கொடுத்தோடு நிறுத்திட்டாங்க. போதும் போதும் போதும். ருக்மிணி வந்து என்ன பண்ணிடுவா, தடுத்துருவா. மூன்றாவது கை எடுத்து போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி அளவாக கொடுங்க, அவனுக்கு தேவையான்னு தெரிஞ்சுட்டு கொடுங்க. நீங்கள் கொடுக்கறதுனால ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. தேவையற்று பாத்திரம் இருந்து கொடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயம். ஏற்கனவே நமக்கு பத்தில் குரு, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. ஜூன் வரைக்கும் நம்ம வேலைக்கே பிரச்சனை. தனக்கு மிஞ்சியது தான் தானமும் தர்மமும். சேரிட்டி பிகின்ஸ் ஃப்ரம் ஹோம்னாங்க. அப்போது லக்ஷ்மியோட சில்ட்ரன்ஸ் நீங்கிறதுனால, ஆமாம் சார் பேசுங்க சார், நானே லக்ஷ்மி இல்லாமல் உட்காந்துருக்கேன் சார், எனிவே ஒரு மதர் அவங்க தானே அப்படிங்கிறதுனால அந்த பெருமையில் இன்றைக்கி கொடுத்தா என்னடா நாளைக்கு சம்பாதிச்சிக்கலாம், இல்லை இல்லை சேஃப்டி பண்ணிவிட்டு அப்புறம் கொடுத்தா போதும், அதான் முக்கியம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் பிபிஎம், எம்பிஏ, ஐஏஎஸ் போன்ற துறைகள்லாம் கூட நீங்கள் படிக்கலாங்க. போட்டித் தேர்வுகள் மட்டும் கலந்துக்கிட்டால் உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது, அவ்வளோ சூப்பராக வருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டித் தேர்வு இதுதான். இன்டர்னல் கம்பெனிக்குள்ளே இருக்கிற ப்ரொமோஷனில் எக்ஸாம் எழுத போகிறேன், எழுதுங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. எழுதுங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க நிச்சயம். சூரியன் இல்லையா, நீங்கள் டான் யார் நீங்கள், நீங்கள் கண்டிப்பாக நினச்சதை சாதிக்கக்கூடிய அரசாங்க ஆதரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு போட்டித் தேர்வு எழுதுறீங்கல்ல, நீங்கள் யூபிஎஸ்சிலாம் எழுதுனீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. துப்பறிதல், பாரம்பரிய மருத்துவம், சித்த மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் படிங்க, நல்லா வருவீங்க. பின்னணி பாடகராக ட்ரை பண்ணுற யாராக இருந்தாலும் எந்த வருடம் நடந்துடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல சந்திரனுடைய வீட்டில், சந்திரன் ஒரு பெண் கிரகம், அவர் வீட்டில் வந்து உச்சமடையும் பொழுது உங்களுக்கு ரெண்டு கூடிய சுக்கிரன் அவங்களுக்கு வந்து அனுகிரகமாக இருக்கிறதால பின்னணி பாடகர் ட்ரை பண்ணுங்க. அடுத்த என்ன சிங்கர் நீங்கள் தான், அதில் வந்து எந்த கவலை எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மியூசிஷியன் போன்ற விஷயங்கள்லாம், மிருதங்க சக்கரவர்த்திலாம் நீங்கள் வாங்குவீங்க, நிறைய நிறைய பட்டங்கள்லாம் வாங்குவீங்க. அப்போது உங்களுக்கு எது சார் ஆகாது, எதை சார் தொடக்கூடாது? ஏழில் சனி, உங்களுக்கும் இந்த லவ்வுக்கும் ஆகவே ஆகாது. உங்களுக்கு எத்தனை பேர் லவ் பண்ணாலும் சரி, என்னதே எத்தனை பேரா சொல்கிறேங்க ஒரு பேச்சுக்கு, உங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று காதல், மூணாம் சுத்துல முழுமை காணுமாடா, ஆ அது கூட சில பேருக்கு தான். உங்களுக்கு நாலாம் சுத்து அஞ்சாம் சுத்து தாண்டும்.
அதனால் நமக்கும் லவ்வுக்கும் ஆகாது. ஏழாம் பொருத்தம் உண்மையிலேயே ஏழாம் இடத்துல தான் இருக்கார் சனி. அப்போ நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? தேவையில்லாமல் time waste, time waste, energy waste, money waste, all waste. அப்போ நீங்கள் கன்னிராசிக்காரர்கள், முக்கியமாக நீங்கள் இந்த உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாளுக்காரங்க லவ் பண்ணால் என்ன பண்ணும்? வேணாம் விட்டுரு, எனக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டு போயிடணும். அடுத்ததாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். அடுத்ததாக நீங்கள் ஹஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள், சந்திரன் தான் உங்களுடைய நட்சத்திராதிபதி என்பதால் சொந்த தொழில் விரும்பியாக இருப்பீங்க. வேத சாஸ்திரங்கள்லாம் படிப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. காலைல எந்திரிச்சு அப்படி இந்த சாமி பாட்டெல்லாம் நிறைய கேட்பீங்க. சித்தர் பீடாதிபதி, அறிவியல் அறிஞர்லாம் நீங்கள் தான், நீங்கள் தான் அந்த பீடாதிபதி போஸ்டிங்லாம் வாங்குறதெல்லாம் நீங்கள் தான். ஸோ அப்போ பிடிவாதக்காரர்களாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்தால் அதை மாற்றிக்க மாட்டீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்க பெரிய சேலஞ்சே தான். கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருங்க சார். பத்தில் குரு பகவான் இருக்கார், பத்தில் குரு பகவான் வேலை போயிடும். அப்போ நீங்கள் கொஞ்சம் பிடிவாதத்தை மாற்றுங்க. உங்களுக்கு இல்லை இங்கே இன்ன ஹவுஸில் வேலை இல்லை, நீங்கள் கொஞ்சம் வேறு ஹவுஸில் போகணும், வெளியே அவுட்டோர் தான் போகணும். சரி போங்க, சரின்ட்டு போங்க, அவ்வளோதான். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்திட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை தப்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் சந்திக்க போகிற மிகப்பெரிய பிரச்சனையாக தான் மனைவியை கேட்டு தான் முடிவெடுப்பீங்க. அது உங்கள் குணம். அதே மாதிரி வேலையை விடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபோன் பண்ணி, என்னம்மா நான் வேலையை விட போகிறேன் கேட்டு பாருங்கள். உங்கள் மனைவி வேணான்னு சொல்லுவாங்க. வேணாங்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உனக்காக நான் இந்த கம்பெனியில் இல்லைப்பா, என் மனைவி சொன்னாங்கிறதுக்காக இருக்கேன்னு நினச்சிக்கோங்க. ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் தான் இந்த கஷ்டம். அப்புறமா என்ன ஆகும், அதே கம்பெனியில் நீங்கள் தான் அடுத்த மேனேஜரை மாற போகிறீங்க. ஒரு ஆறு மாதம் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருக்கேன். அடுத்ததாக நீர் சம்பந்தப்பட்ட வியாதி, தோல் வியாதியெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள். ஏழு குதிரையில் வர்ற சூரிய பகவான் அப்படியே வச்சுக்கோங்க. ஏழு குதிரை ஃபோட்டோ இருக்கும், அல்லது சிலை இருந்தால் கூட சந்தோஷங்க. இங்கே சென்னையில் இருக்கிறவங்க ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே சென்று சூரிய பகவானை வழிபடுங்க. அது சூரியனார் கோயிலுக்கே ஸ்ட்ரெயிட்டாக போயிருந்தாலும் போயிருங்க, இதை வழிபடுங்க. சந்திரனுடைய வழிபாடு சோமமங்கலம் போங்க. சென்னையில் இருக்கிறவங்க அங்கே இருக்க சந்திரனை வழிபாடு பண்ணுங்க. சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு முடிஞ்சா உங்களுக்கு அப்படிலாம் பழக்கம் இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம், அதெல்லாம் பண்ணுங்க. அதே மாதிரி சவிதா தேவின்னு பேர், சவிதா தேவி, காயத்ரி தேவி, இதெல்லாம் சுவாமி, அதை அவங்கெல்லாம் வழிபடலாம். நீங்கள் விநாயகருடைய ஜென்ம நட்சத்திரமே நீங்கள் தான். உங்களுடைய பவர் உங்களுக்கு தெரியாது. விநாயகருடைய ஜென்ம நட்சத்திரமே நீங்கள் தான். ஸோ அதனால் தன்வந்திரி வழிபாடெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே பன்னிரெண்டாம் இடத்துக்கு கேது உங்கள் நிம்மதியை தான் கெடுப்பார். அப்போ நீங்கள் விநாயகர் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் கண்டிப்பாக இருந்துருங்க. விரதம் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்புங்க. அடுத்ததாக சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் பற்றி சொல்கிறோம். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் என்ன ஒரு ப்ளஸ்னா, விஸ்வகர்மா பிறந்த நட்சத்திரமே நீங்கள் தான். யார்? விஸ்வகர்மா. அவர் வந்து தேவ மயன்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த உலகத்தை உருவாக்கியவர்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எதையுமே உருவாக்குறது உங்கள் பழக்கங்க. சித்திரை ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து சித்திரையை முதல் மாதமாக வச்சுருக்காங்க. எதையுமே உருவாக்குவீங்க, அது உங்களுடைய குணமே அதுதான். அந்த பண்பெல்லாம் எங்கே போச்சுன்னு கொஞ்சம் யோசிங்க. உங்களை பற்றி நீங்களே யோசிங்க. எதையுமே உருவாக்கி பழக்கம், உடச்சி பழக்கம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு சாம்ராஜ்யத்தை நீங்கள் உருவாக்க போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக போகிறீங்க. நீங்கள் புதுசாக ஒரு கம்பெனி தொடங்கி எந்த கம்பெனியில் உங்களை இன்ஸ்டால் பண்ணாங்களோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கம்பெனி தொடங்கி பெரிய ஆள் ஆகி காட்டுவீங்க. அது உங்களுக்கு நடக்கும். சித்திரை ஒன்று, ஏன்னா உங்கள் குணமே அதுதான்.
வம்பு சண்டை வந்தால் வம்பு சண்டைக்கு போக மாட்டேன், வந்த சண்டையை விடுவதில்லை. அதெல்லாம் நீங்கள் தான். இதெல்லாம் நடக்கும். சுயலாபத்துக்காக எதுவுமே செய்ய மாட்டீங்க. இதெல்லாம் உங்களோட குணங்க. அதே மாதிரி உள்ளுணர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வழிபடணும். முக்கியமான விஷயம் தான். சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வழிபடணும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வதோர்முகம், அந்த மாதிரி மந்திரங்களாகட்டும், சக்கரத்தாழ்வாருடைய மந்திரங்களாகட்டும், அந்த நரசிம்மம் பீஷணம் மந்திரம் மாதிரி சக்கரத்தாழ்வாருக்கு வந்து சுதர்சனம் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள்லாம் படிங்க. வில்வ மரம் எங்கேயாவது இருந்தால் அதுக்கு தண்ணீர் விட்டுருங்க. வில்வ மரம் அல்லது நீங்களே கொண்டு போய் கையால் உங்கள் சிவன் கோயிலில் வில்வ மரம் நடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஆண் புலி மரங்குத்தி, உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் மரங்குத்தி வந்து டொக்கு டொக்குன்னு கொத்திக்கிட்டே இருக்கே, கல் எடுத்து அடிக்கலான்னு நினைக்கிறேன். தயவுசெய்து பண்ணாதீங்க. மரங்குத்தியை டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அந்த வந்த ராசியெல்லாம் போயிடும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்துடைய பட்சி அது. உங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாகவே இருந்தால் கூட அந்த மரங்கொத்தியை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்கள் நட்சத்திரத்தோட பட்சி. அதே மாதிரி மதுரை குருவித்துறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்திராத வல்லப பெருமாள்னு ஒரு கோயில் இருக்குது. சித்திராத வல்லப பெருமாள் உடனுரை ஸ்ரீதேவி பூதேவி ஆலயம்னு பேர். அந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. மதுரை குருவிக்குளம் பக்கத்தில் போயிட்டு வாங்க. வஸ்திர தானங்கள் நிறையா பண்ணுங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. மைன்ஸு சுரங்கம் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் அதெல்லாம் வேண்டாம். ஆக நான் என்ன செய்யணும்? வேலை விடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஆக நான் என்ன செய்யணும்? ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு வேலையை காப்பாற்றிக்கிறதே பெரிய டாஸ்க் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதுக்கப்புறம் நீங்கள் சூப்பராக சொந்த கம்பெனி, நீங்கள் தான் விஸ்வகர்மா, ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்கள் தான் சொந்த கம்பெனி உருவாக்க போகிறீங்க. அடி தூள் பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களுக்காக தான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ராம்ஜி சார் அதுக்குள்ளே முடிச்சிட்டிங்களா? நான் இன்னும் நிறைய எதிர்பார்த்தேன். டைம் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. உங்கள் கூட நிறைய பேசணும்னு எனக்கு ஆசை தான். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைஃப்பில் நடக்கிற பிரச்சனைகள், காதல் சம்மந்தப்பட்ட, என்ன சார் காதல் தான் வேணான்ட்டீங்களே, அதாங்க அப்படி வேணாங்கிறது உங்கள் நட்சத்திரத்துக்காக. சொ சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கா இல்லையா? அதில் லக்னம் தசாபுக்தி அந்தரம்லாம் இருக்குமே. ஸோ அப்போ நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான தெளிவான கைடன்ஸ் கொடுக்க நான் காத்திருக்கேன். உங்களுடைய ஃபேமிலி ஜாதகமாகவும் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்து வசந்த பூவா வர வரமா பத்திர காளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வர மாபத்திர காளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புத்தோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
G R C jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.